ஆதார் கார்டை அப்டேட் செய்யவில்லையா? கவலை வேண்டாம், டிசம்பர் பதினான்காம் தேதி வரை காலக்கெடு நீட்டிப்பு. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அரசின் சலுகைகளை பெறுவதிலிருந்து பல முக்கிய ஆவணங்கள் பெறுவதற்கு ஆதார் எண் முக்கிய தேவையாக உள்ளது. அந்த வகையில் தற்பொழுது நாடு முழுவதும் நூத்தி நாற்பது கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் ஆதார் அட்டை பெற்றுள்ளனர். இதில் நூத்தி ஒரு கோடியே ஐம்பது பேர் மட்டுமே ஆதார் அட்டையை புதுப்பித்துள்ளனர். எனவே ஆதார் அடையாள அட்டையை புதுப்பிக்க மத்திய அரசு அறிவுறுத்தியிருந்தது. ஏற்கனவே இரண்டு முறை கால அவகாசம் வழங்கப்பட்டது. இதனால் செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் கடைசி நாளாகவும் அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாகவே ஆதார் மையத்திலும் ஆன்லைனிலும் ஆதார் அப்டேட் செய்ய ஏராளமானோர் முட்டி மோதினர். இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளதால் கூட்டமும் அலைமோதியது. இந்த நிலையில் ஆதாரில் புகைப்படம், கைரேகை, கருவிழி பதிவு செய்வது, முகவரி மாற்றம் செய்வது, பெயர் மற்றும் பிறந்த தேதி ஆகியவை திருத்தம் செய்வது போன்ற பணிகளுக்கு ஆதார் மையத்தில் ரூபாய் ஐம்பது கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள எந்த ஒரு நபரும் வயது, பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் ஆதார் எண்ணை பெற பதிவு செய்யலாம். பிறந்த குழந்தைகள் முதல் ஆதார் எண் முக்கிய தேவையாக உள்ளது. தனிநபர் ஒருவர் பெயரில் ஆதார் எண் உருவாக்கப்படும். அந்த எண்ணின் மூலமாகவே அந்த நபர் தொடர்பான அனைத்து தகவல்களையும் பெற முடியும். ஒரு தனிநபரின் பேரில் ஒரே ஒரு ஆதார் மட்டுமே உருவாக்கப்படும். ஆதார் அட்டையில் இந்திய குடிமகனின் பெயர், பிறந்த தேதி, பாலினம், குடியிருப்பு முகவரி, மொபைல் எண் ஆகிய விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். ஆதார் எண் அப்டேட் ஏன் செய்ய வேண்டும் என அதிகாரிகள் கூறுகையில், பத்து ஆண்டுகளில் பலர் ஒரு ஊரை விட்டு வெளியூருக்கு பயணம் செய்திருப்பார்கள். மேலும் முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருக்கும், மொபைல் எண்ணும் மாற்றப்பட்டிருக்கும். எனவே சரியான தகவல்களை பெறுவதற்காகத்தான் ஆதார் எண்ணை அப்டேட் செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதற்காக தான் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதார் எண்ணை புதுப்பிக்க வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்திலோ அல்லது இணையதளம் மூலம் W W W dot my Aadhaar dot U I D A I dot G O V dot in என்ற இணையதளத்திலும் புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சம் பேர் ஆதாரை புதுப்பித்துள்ளனர். இன்னும் சுமார் முப்பத்தி ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் தங்களது ஆதார் எண்ணை தற்பொழுது வரை புதுப்பிக்கவில்லை என தகவல்களும் வெளியானது. இதையடுத்து ஆதார் எண்ணை அப்டேட் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதை ஏற்ற மத்திய அரசு கட்டணமில்லாமல் மேலும் மூன்று மாதங்களுக்கு ஆதார் அப்டேட் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளது. இதன்படி வருகிற டிசம்பர் பதினான்காம் தேதி வரை கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.